சிகரம் தொட்ட புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமியோட எழுச்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற உயரிய லட்சியத்தோட மக்கள் விரோத ஸ்டாலின் ஆட்சியை அகற்ற கோவையில தொடங்கிய இந்த எழுச்சி பயணம் அதிமுகவுக்கு மக்கள் கிட்ட இருந்து பெரும்பான்மையான நம்பிக்கையை தேடி கொடுத்திருக்கு. இதுவரைக்கும் 11 மாவட்டங்கள்ல 49 சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய 18 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களை சந்திச்சிருக்கிறாரு எடப்பாடியார். அப்படி ஜூலை 30ஆம் தேதியான இன்னைக்கு சிவகங்கை மாவட்டத்துல இருக்க மானாமதுரை தொகுதியிலேயோ, ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்க பரமக்குடி திருவாடானை தொகுதியிலேயோ தன்னோட எழுச்சி உரையாற்ற இருக்கிறாரு. மாலை 4 மணிக்கு சிவகங்கை மாவட்டத்துல இருந்து பயணத்தை ஆரம்பிக்கிற எடப்பாடியார் மக்களை சந்திச்சபடியே மானாமதுரை தொகுதியில தன்னோட முதல் உரையை ஆரம்பிச்சு அடுத்ததா ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்க பரமக்குடி தொகுதியிலையும் திருவாடனை தொகுதியில இருக்க RS மங்கலத்திலையும் எழுச்சி பயணத்தை முடிக்கிறாரு. திமுக ஆட்சியை விரட்டி அடிச்சு மக்களை காக்கவும் மாநில உரிமைகளை மீட்கவும் தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வர புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி தமிழக மக்களுக்கு நிம்மதியான நல்லாட்சியை வழங்கும் வரை ஓய போறதில்லை அப்படின்னு மக்கள்கிட்ட உறுதி கொடுத்துட்டு வந்திருக்காரு.